Welcome to Anaithum harishna YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு மட்டன் பிரியாணிங்க குக்கரில் செய்ய போகிறோம். குழையாமல் தனித்தனியாக ரைஸஸ் இருக்கிற மாதிரி செய்யலாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கிலோ மட்டன் எடுத்துருக்குறேங்க. ஒரு கிலோ மட்டனுக்கு ஒரு கிலோ அரிசி போட்டோம்னா நல்லா இருக்குங்க. நான் கழுகி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சிக்கலாம். மட்டனை தனியாக வேக வைக்க போகிறோம். அதுக்காக பூண்டு ஒரு கைப்பிடி அளவு, அதாவது இது பிரியாணிக்கும் சேர்த்து தான், அதனால் ஒரு கைப்பிடி அளவு எடுத்துருக்கிறேன். அடுத்து இஞ்சி நல்லா ரெண்டு துண்டு இஞ்சை வந்து பொடியாக நறுக்கி போட்டிருக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு. இதில் வந்து மட்டன் பிரியாணிக்கு எடுத்துக்க போகிறோம். அடுத்து பச்சை மிளகா ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா வந்து நம்ம காரத்துக்கு சேர்த்துக்கலாங்க. காரம் அதிகம் வேணும்னா நல்லா சேர்த்துக்கலாம். இதை அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ மட்டனை வந்து குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்திருக்க பேஸ்ட்டில் பாதி அளவு பேஸ்ட்டை மட்டனுக்கு சேர்த்து கூடவே மல்லித்தூள், மஞ்சள் தூள், அடுத்து நம்ம வீட்டில் செஞ்சு வச்சுருக்கிற கறி மிளகாத்தூள், இதெல்லாமே நம்மளோட காரத்தை அனுசரித்து சேர்த்துக்க போகிறோம். நம்ம அதிகமாக காரம் வேணும்னா மிளகாத்தூள் காரத்தை பொறுத்து அதிகமாக சேர்த்துக்கலாம். அடுத்து இந்த மட்டனுக்கு தேவையான உப்பு, கொத்தமல்லி, புதினா சேர்த்து மட்டன் நல்லா வேகிற அளவு விசில் விட்டு எடுத்துக்கிறோங்க. இது ஒரு கிலோ ஜீரக சம்பா அரிசிங்க. நல்லா கழுகி இதை அதிக நேரம் ஊற வைக்கக்கூடாது, குழஞ்சி போயிடும். ஒரு குக்கரில் நெய் ஊற்றிக்கிறோங்க. நெய் ஒரு ஸ்பூனும். அடுத்து நம்ம சமையல் எண்ணெய், சமையலுக்கு என்ன யூஸ் பண்ணுறோமோ எண்ணெய், அந்த எண்ணெயை யூஸ் பண்ணிக்கிறோம். அடுத்து மூணு துண்டு பட்டைங்க, ஒரு இன்ச்சு நீளமுள்ள மூணு துண்டு பட்டை, ஒரு ஆறுலேருந்து ஏழு கிராம்பு, ஏலக்காய் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஏலக்காய் எல்லாம் சேர்த்து அதோட அந்த ஃப்ளேவர் நல்லா வர்ற அளவுக்கு நல்லா வ வறுத்து கொடுக்குறோங்க. எண்ணெயிலேயே எண்ணெய் நெய் இதுலேயே இந்த ஏலக்காய் இதெல்லாம் வறுக்கட்டுங்க. அது வறுந்து முடிஞ்சோடனே ஒரு ஸ்பூனு சோம்பு சேர்த்துக்கிறோம். முன்னாடியுமே சேர்த்தோம்னா சோம்பு தீஞ்சு போயிடும்.
கருவேப்பிலை ஒரு கைப்பிடியும் பச்சை மிளகா ஒரு நாலும் சேர்த்துக்கிறோம்.
அடுத்து நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற ஸ்லைசஸாக நறுக்கி வச்சுருக்கிற ரெண்டு மீடியம் சைஸு பெரிய வெங்காயம், இது வந்து நல்லாவே கொஞ்சம் இதாக வணக்கி எடுக்கணுங்க. நல்லா அந்த வெங்காயம் வணங்குறதுல தான் பிரியாணியோட டேஸ்ட் இருக்குது. அதனால் வெங்காயத்தை நல்லா வணக்கி எடுத்ததுக்கப்புறம் நம்ம மொதல் அரைச்சி வச்சுருக்கிற பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம்லாம் சேர்த்து அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த மீதி இருக்க எல்லா பேஸ்ட்டையும் இந்த பிரியாணிக்கு சேர்த்துக்க போகிறோம். இந்த இஞ்சி பூண்டு போட்டனால குக்கரில் அடி பிடிக்குங்க. அந்த அடி பிடிக்கிறது இல்லாமல் இருக்கிறதுக்காக நம்ம பிரியாணிக்கு தேவையான உப்பில் ஒரு கால் சதவீத உப்பை அந்த இப்போ சேர்த்துக்கிறோம். உப்பு சேர்த்து வெங்காயம் இஞ்சி பூண்டு வாசனை போனதுக்கப்புறம் அஞ்சு தக்காளி, நல்லா மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்து நல்லா வதக்குறோம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா நீர் விட்டு வெந்துருச்சு. இப்போது பிரியாணிக்கு தேவையான முழு அளவு உப்பையும் சேர்த்துட்றோம். நல்லா கவனிச்சுக்கோங்க, நம்ம மட்டன்லேயும் உப்பு சேர்த்துருக்குறோம், இஞ்சி பூண்டு வணங்கும் போதும் உப்பு சேர்த்துருக்குறோம். இதெல்லாம் கழிச்சிட்டு மீதி அளவு உப்பை இப்போ சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம வீட்டில் வச்சுருக்கிற கறி மிளகாத்தூள் அதையும் சேர்த்து நல்லா வணக்கி கொடுக்குறோம். நம்ம காரத்தை அனுசரித்து தாங்க மிளகாத்தூள் சேர்க்கணும். மட்டனுக்கும் நம்ம மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். இதெல்லாம் சே பார்த்துட்டு நம்ம காரத்துக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போது இது பிரியாணிக்கு தேவையான மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் சேர்த்து எல்லாத்தையுமே இந்த பச்சை வாசனை போகிறதுக்கு நல்லா வணக்கி கொடுக்குறோம். மசாலா தூளோட அந்த வாசனை போய் பச்சை வாசனை போயிடணுங்க. போகிறது அளவுக்கு வணக்கி கொடுத்துட்டு நம்ம இப்போ மட்டன் நல்லா விசில் விட்டு வெந்து வந்திருக்குங்க. அதையும் இதில் சேர்த்துக்க போகிறோம். மட்டனு நல்லா வெந்திருக்குது பாருங்களேன். நான் ஒரு அஞ்சு விசில் விசில் விட்டேன், வெந்திருக்குது. இது அப்படியே இந்த தண்ணியோட நம்ம வணக்கி வச்சுருக்க வெங்காயத்தில் சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியும் சேர்த்து வெந்திருக்கிற மட்டனையும் சேர்த்து இப்போ நம்ம இந்த மசாலாலாம் ஒன்று சேர்ந்து வேகிற அளவுக்கு கொஞ்ச நேரம் அடுப்புலையே வச்சு வேக வைக்கிறோங்க. அப்புறம் தான் அரிசி சேர்க்க போகிறோம். உடனே அரிசி சேர்த்துட்டோம்னா நமக்கு தண்ணியோட அளவு தெரியாமல் போயிடும். நம்ம இந்த ஜீரக சம்பா அரிசியை பொறுத்த வரைக்கும் ஒன்றுக்கு ஒன்றே முக்கால் அளவு தண்ணி வைப்போங்க. அதிகம் ஊறிடுச்சுன்னா ஒன்றுக்கு ஒன்றரை அளவு தண்ணி வைக்கலாம். இப்போது இது பாருங்கள், இந்த நல்லா இந்த மட்டன் வந்து போட்டிருக்கிற தண்ணியை சுண்டி நல்லா வெந்துருச்சு. இப்போது நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாதனால நம்ம ஒன்றுக்கு ஒன்றே முக்கால் அளவு தண்ணி வச்சுக்கலாங்க. ஏன்னா மட்டனும் கொஞ்சம் அதில் தண்ணி இருக்கும், ரொம்ப அதாக கிரேவி மாதிரி தானேங்களே இருக்குது.
அரிசி போட்டதுக்கப்புறம் நம்ம அதிகமாக கரண்டி வச்சு கிளறக்கூடாது. இப்போது தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு கிலோவுக்கு, அதாவது ஒரு ஒன்றுக்கு ஒன்றே முக்கால் தண்ணி. நம்ம மற்ற அரிசினா ஒன்றுக்கு ரெண்டு வைப்போம். இப்போது ஒரு டப்பா அரிசினா ஒன்றே முக்கால் தண்ணி வைக்கணுங்க. அந்த அளவுக்கு தண்ணி வச்சுட்டு நம்ம இப்போ குக்கரை மூடி போட்டு ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கிறோம். அதிகமாக விசில் விட்டுறக்கூடாது. ஒரு விசில் விட்டு எடுத்து அப்பயே ப்ரெஷரை வந்து ரிமூவ் பண்ணிடுவோங்க. குக்கரு மூடி போட்டு ஒரு விசில் வரட்டும், வெயிட் பண்ணலாம். ஒரு விசில் வந்துருச்சுங்க. பாருங்கள், அரிசி கரெக்டான பதத்தில் வெந்திருக்குது. இது ரொம்ப நேரம் விசில் விட்டோம்னா இது இந்த ஜீரக சம்பா அரிசின்றனால சீக்கிரம் குழஞ்சி போயிருங்க. இப்போது தேவையான கொத்தமல்லி தழை பொடியாக நறுக்குனதை அப்படியே மேலாவில் தூவி கிளறி கொடுக்குறோங்க. ரொம்ப கரண்டி போட்டு கிண்டுனோம்னா அரிசி உடஞ்சி போயிடும். நல்லா எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கிளறு கிளறி கொடுத்துட்டு பரிமாறிக்கலாங்க. மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு, பரிமாறிக்கலாம்.
இந்த மட்டன் பிரியாணியை இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா எங்கள் வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இன்னும் வேறு மாதிரி எப்படி பிரியாணி செய்யலான்னு, வேறு எந்தெந்த பொருளை சேர்த்து செய்யலான்னு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்டில் சொல்லுங்கள். எங்களோட Anaithum harishna சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.